இந்த தேர்வு முறை பல நிலைகளை கொண்டது. அந்த வகையில் மத்திய அரசின் இன்சூரன்ஸ் நிறுவனமான General Insurance Corporation of India காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. General Insurance Corporation of India நிறுவனத்தில் உதவி மேலாளர் பதவிக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தம் நூத்தி பத்து காலி இடங்கள் நிரப்பப்பட உள்ளன. அதற்கான தகுதிகள் குறித்து விரிவாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பொது பிரிவில் நாற்பத்தி மூணு இடங்களும், எஸ்சி பிரிவில் பதினைந்து இடங்களும், எஸ்டி பிரிவில் பத்து இடங்களும், ஓபிசி பிரிவில் முப்பத்தி நான்கு இடங்களும், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு ஆறு இடங்களும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து இடங்களும், மருத்துவ பிரிவில் எஸ்சிக்கு ஒன்று, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இரண்டு இடங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளன. வயது வயது வரம்பு பாத்தீங்கன்னாக்கா குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்னு வயது முதல் அதிகபட்சமாக முப்பது வயது வரை இருக்கலாம். வயது வரம்பில் தளர்வுகள் உள்ளன. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து வருடங்களுக்கும், ஓபிசி பிரிவினருக்கு மூணு வருடங்களுக்கும், மாற்றுத்திறனாளிக்கு பத்து வருடங்களும் வயதில் தளர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. கல்வி தகுதி பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் சம்பந்தப்பட்ட துறையில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பொது பிரிவு, மனித வளம், சட்டம், தகவல் தொழில்நுட்பம், பொறியியல் ஆகிய பிரிவுகளில் விண்ணப்பம் செய்பவர்கள் முதுகலை பட்டம் முடித்திருக்க வேண்டும். நிதி பிரிவிற்கு விண்ணப்பம் செய்பவர்கள் முதுகலை M B A, C F A, C A, C M A ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஊதியம் உதவி மேலாளர் பதவிக்கு அடிப்படை சம்பளமாக ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. உதவி மேலாளராக தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொண்ணூத்தி ஆறாயிரம் வரை சம்பளம் வழங்கப்படும். இவற்றுடன் டிஏ, ஹெச்ஆர்ஏ, சிசிஏ ஆகியவை கூடுதலாக வழங்கப்படும். தேர்வு செய்யப்படும் முறை எப்படின்னு பாத்தீங்கன்னா, மருத்துவம் தவிர இதர பிரிவுகளுக்கு ஆன்லைன் தேர்வு, குழு கலந்துரையாடல், நேர்காணல் நடைபெறும். இவற்றில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட பின்னர் உதவி மேலாளராக தேர்வு செய்யப்படுவார்கள். மருத்துவ பிரிவுக்கான பணியிடங்களுக்கு ரெண்டு கட்ட நேர்காணல் நடத்தப்பட்டு தேர்வு செய்யப்படும். விண்ணப்பிக்கும் முறை I B P S O N L I N E dot I B P S I N G I C I O N O V twenty four. அதாவது இதுதான் வந்து அந்த வெப்சைட்டு. நீங்க வந்து இது வந்து உங்களுக்கு வந்து அதிகமா வந்து குழப்பமா இருந்ததுன்னா W W W dot G I C R E dot I N W W W dot G I C R E dot I N அந்த இணையதளத்துல நீங்க வந்து அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். தேர்வு கட்டணம் ஆயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எஸ்சி அண்ட் எஸ்சி பிரிவினருக்கும் பெண்களுக்கும் விண்ணப்ப கட்டணம் கிடையாது. General Insurance Corporation of India நிறுவனத்தில் நூத்தி பத்து உதவியாளர் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி கடைசி நாளாகும். அதற்கான ஆன்லைன் தேர்வு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும். இதுதான் வந்து முக்கியமான இன்றைக்கு வேலைவாய்ப்பு செய்தியில பார்த்துருக்கிறோம்.
ஏற்கனவே நாம வந்து பிஎஸ்எஃப்ல வந்து ஆள் எடுக்கிறாங்கன்றதை பார்த்தோம், ரயில்வே துறையில ஆள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய இடங்களிலே வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்கிறது என்பதை கவிநிலவு இணைய வானொலி உங்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பு நேயர்களே, இவைகள் எல்லாமே அதற்கான நேரத்திலே அதற்கான வழிமுறை தெரியாமல் எத்தனையோ பேர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காகவே இவைகள் எல்லாம் நிரப்பப்படாமல் இருக்கிறது. ஆனால் இவைகளை தெரிந்தவர்கள் வடநாட்டிலோ மற்ற இடங்களிலோ இருப்பவர்கள் இதிலே மும்மூச்சாக இருந்து அதில் இருக்கின்ற உறவுக்காரர்கள் மூலமாக தெரிந்து கொண்டோ அது எப்படி தெரிந்துக்கிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு இந்த வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் எல்லாம் உடனடியாக செல்வது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. நம் பகுதியில் இருக்கின்ற பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் இதையெல்லாம் மனதில் கொண்டு அவர்கள் அவருக்கான வேலைகளை தேடிக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் தினமும் கவிநிலவு இணைய வானொலியிலே இதை நாம வந்து வேலைவாய்ப்பு செய்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இது பல பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நினைத்து இது வந்து தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் உங்களுக்காக சொல்லப்பட்டு வருகிறது. நேயர்களே, இவைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கும் மேல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த இதெல்லாம் வந்து எங்க கிடைக்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து நெட்ல போட்டீங்கன்னாக்கா அதுல எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் நிறைய வந்து அதுல தமிழ்நாடுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் தகுந்த மாதிரியும் வந்து எம்ப்ளாய்மெண்ட் நியூஸை நம்ம எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா the Times of India Samaram அதுல வந்து போனீங்கன்னா the Times of இந்தியால வந்து இந்த மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் நிறைய தெரியுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு நான் இங்க சொல்லிக் கொடுக்க ரொம்ப ஆசைப்படுகிறேன். அன்பு நேயர்களே, வேலை இல்லாத கஷ்டப்படுறவங்க யாருமே இருக்கக்கூடாது. தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை எனில் ஜெகத்தினை அழிச்சிடுவோன்ற மாதிரி நாம் வந்து எந்த இந்த வேலை இல்லாத ஒரு நிலையே இருக்கக்கூடாது. அந் எந்த ஒரு கான்செப்டோடு தான் இந்த கவிநிலவு இணைய வானொலியில் இதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நேயர்களே, இதை மனதிலே கொள்ளுங்கள். எனவே இந்த வேலைவாய்ப்பு செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா, இது தொடரலாமா, அல்லது இந்த நிகழ்ச்சிகளில் உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் தேவைப்படுகிறதா, இவைகள் எல்லாவற்றையுமே இந்த குழுவிலே நீங்கள் பதிவிடலாம். ஒவ்வொரு நிகழ்ச்சி நட நடைபெறும் போதும் அந்த ஆர்ஜேக்கள் சொல்கின்ற கருத்துக்களை உள்வாங்கி அது பயனுள்ளதாக இருந்ததா, இதில் மாற்றங்கள் தேவைப்படுகிறதா, இதை மட்டுமே நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பிலே போடுவது நாங்கள் அதிகமாக எதிர்பார்க்கிறோம். நேயர்களே, உங்களுடைய திறமைகள் இருக்கிறது, வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவைகளுக்கான நேரமும் உங்களுக்கு ஒதுக்கப்படும். அதுக்கும் எந்த விதமான நீங்க அதுக்காக வந்து இப்படி போடுற சொல்றாங்களே, இப்படி போடக்கூடாதுன்னு சொல்றாங்களேன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அது நீங்க வந்து எப்படி நீங்க அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளணுன்றதுக்கும் ஒரு வழிமுறையும் இருக்கு. அதை நீங்க அப்படியே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த திறமை இருந்தாலும் நீங்கள் ஆர்ஜேவா கூட ஆகலாம், அல்லது உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டதற்கு எத்தனையோ வாய்ப்பு இருக்கு. அதற்காக நீங்கள் தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது பதினெட்டு முப்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு என்ற எண்ணிலே நிறுவனர் ஐயா மாணிக்கம் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஒன்பது பதினெட்டு முப்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு.